பிகார் வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் நடக்கும் வழக்கு, அரசியல் கட்சிகளின் கவலைகள் மற்றும் ஆதார் கார்டு குறித்த சர்ச்சை பற்றிய முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. பீகார் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்து நடந்து வருகிறது. செப்டம்பர் பதினைந்து அன்று உச்சநீதிமன்றம் இந்த வழக்கின் விசாரணையை அக்டோபர் ஒன்று வரை ஒத்திவைத்தது. இதனால் அக்டோபர் ஒன்றாம் தேதிக்கு முன்னர் விசாரணை நடக்க வேண்டும் என்ற மனுதாரர்களின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. இதற்கு முக்கிய காரணமாக செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் தொடங்க உள்ள தசரா விடுமுறை சுட்டிக்காட்டப்பட்டது. நீதிபதிகள் suryakant மற்றும் joymallya பாக்சி அடங்கிய அமர்வு இந்த வழக்கை விசாரித்து வருகிறது. மனுதாரர்களின் வழக்கறிஞர்கள் பீகார் சட்டமன்ற தேர்தல்கள் நவம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளதால் அக்டோபர் நடுப்பகுதியில் தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம் என்றும், எனவே நீதிமன்றத்தின் தலையீடுக்கு குறுகிய காலமே உள்ளது என்றும் வாதிட்டனர். இருப்பினும் வாக்காளர் பட்டியல் இறுதி வெளியீடு நீதிமன்றத்தின் முடிவை பாதிக்காது என்று நீதிபதி காந்த் குறிப்பிட்டார். வாக்காளர் பட்டியல் வெளியானாலும் என்ன, அதில் ஏதாவது சட்டவிரோதம் இருப்பதாக நாங்கள் திருப்தி அடைந்தால் நாங்கள் தலையிட முடியும் என்று அவர் கூறினார். இந்த வழக்கில் முக்கிய புள்ளி வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு ஆதார் கார்டு அனுமதிக்கப்படாதது. இந்தியாவின் தனித்துவ அடையாள ஆணையத்தின் யுஐடிஏஐ இணையதளத்தின்படி ஆதார் ஒரு இந்திய குடிமகனுக்கான அடையாள மற்றும் முகவரி சான்று. ஆனால் தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு அனுமதித்த பதினோரு ஆவணங்களில் ஆதார் இடம்பெறவில்லை. இதனால் வாக்காளர்கள் தேவையான ஆவணங்களுக்காக அலைந்து திரிந்தனர். பலர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டு விடுவோமா என அச்சமடைந்தனர். கடந்த வாரம் உச்சநீதிமன்றத்தின் தொடர்ச்சியான வலியுறுத்தலுக்கு பிறகு ஆதார் கார்டை அடையாள சான்றாக ஏற்றுக்கொள்ளுமாறு பீகார் தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கு தேர்தல் ஆணையம் இறுதியாக உத்தரவிட்டது. ஆனால் இந்த உத்தரவை மறுபரிசீலனை செய்யுமாறு அஸ்வினி உபாத்யாய் என்கிற வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். ஆதார் வெறும் அடையாள சான்று மட்டுமே, அது குடியுரிமை, வயது அல்லது வசிப்பிடத்திற்கான சான்று அல்ல. மற்ற பன்னெண்டு ஆவணங்களுக்கு ஆதார் சமமானது அல்ல என்று அவர் வாதிட்டார். மேலும் ஆதார் கார்டுகளை போலி செய்ய முடியும் என்றும் அவர் கூறினார். இதற்கு பதிலளித்த நீதிபதி காந்த், ஓட்டுநர் உரிமம், ஆதார் என பல ஆவணங்களை போலி செய்ய முடியும். ஆதார் சட்ட வரம்புக்குட்பட்ட வகையில் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஆகஸ்ட் ஒன்று அன்று தேர்தல் ஆணையம் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கிய ஒரு வரைவு பட்டியலை வெளியிட்டது. ஆனால் நீக்கப்பட்டவர்களின் பெயர்களை வெளியிடவில்லை. மனுதாரர்கள் பெயர்களை வெளியிட வேண்டும் என்று கோரினார். ஆனால் தேர்தல் ஆணையம் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. இருப்பினும் ஆகஸ்ட் பதினான்கு அன்று நீக்கப்பட்ட வாக்காளர்களின் பெயர்களையும் அதற்கான காரணங்களையும் இணையதளத்தில் வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டது. மேலும் வரைவு பட்டியலில் தங்கள் பெயர்களை சேர்க்க விரும்புவோரின் கோரிக்கைகள் மற்றும் ஆட்சேபனைகளை ஏற்கும்போது ஆதார் அட்டையையும் ஏற்றுக்கொள்ளுமாறு உச்சநீதிமன்றம் கூறியது. ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம், அதாவது ஏடிஆர் என்ற ஒரு தன்னார்வ அமைப்பும் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்வதற்கான காலக்கெடுவை நீட்டிக்க கோரியது. இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டதாக தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் உறுதிப்படுத்தியது. ஆட்சேபனைகளை தாக்கல் செய்வதற்கான ஆரம்ப காலக்கெடு செப்டம்பர் ஒன்றாக இருந்தது. தேர்தல் செயல்முறைகள் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வரும் நிலையில் பீகார் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பான முழுமையான தகவல்களையும் எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளையும் தி ஒயர் செய்திகள் தொடர்ந்து அம்பலப்படுத்தி வருகின்றன. ஆக இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு போங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் Ko Pa Se உடன். மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் சந்திப்போம்.